உன் பேரை மறந்து என் பேரைத்தான்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே அமைந்துள்ள ஐயனாரப்பன் ஆலயம், ராவுத்துநல்லூர். அந்த ராவுத்துநல்லூர் ஆஞ்சநேயர் பகவானை பார்க்க செல்கிற வழியில் இந்த ஐயனாரப்பன் முனி முனீஸ்வரன் ஐயனாரப்பன் அமைந்துள்ளார். இவர்களோட சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு செய்வினை, நம்ம குடும்பத்துக்கு யாராவது துரோகம் நினச்சி ஏதாவது கட்டு கட்டி வச்சுருந்தா, அப்படி இல்லைன்னா நம்மளை பற்றி ஏதாவது மாந்திரிகம் இது போல் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நம்ம குடும்பத்தை பற்றி எங்கேயாவது கட்டு கட்டியிருந்தாங்கன்னா அதை அனைத்தையுமே இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வேண்டுதலை வச்சு ஞாயிற்றுக்கிழமை நாலரை ராகு காலத்தில் ஒரு பூஜை செய்து நம்ம ஒரு பண்ணோம்னா நமக்கு செய்து உள்ள அனைத்து தீங்கு செயல்களும் இந்த முனீஸ்வர பகவான் தீர்த்து வைக்கிறாரு. மிக சிறந்த இடம் இது, புனிதமான தலம். இந்த தலத்துக்கு வர நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமெலாம் இங்கெல்லாம் வந்து நிற்கவே முடியாது, அவ்வளோ கும்பல் இருக்கும். இது ஒரு ஆன்மீக பூமி. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எப்பேற்பட்ட பில்லி சூனியம் வைப்பு நம்ம குடும்பத்து ஏவல் கீவல் எது செய்திருந்தாலும் இங்கே வந்து ஒரு பத்து காசு கற்பூரத்தை கொளுத்தி நம்ம ஐயனை வேண்டிட்டு மனதார போனாலே எல்லாமே நம்மளை விட்டு விலகிடும் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமெலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நிற்கக்கூட முடியாது, அவ்வளோ புகழ்பெற்ற ஸ்தலம். ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் ராவுத்தநல்லூருக்கு வாருங்க. அங்கே ஆஞ்சநேயர் பகவானை பார்க்கறதுக்கு போகிற வழியிலே இந்த இந்த ஐயன் அமைஞ்சிருக்கிறாரு. மிக சக்தி வாய்ந்த ஐயன். ஒரு முறை வந்து உங்கள் வேண்டுதலெல்லாம் இங்கே வச்சிங்கன்னா கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பார்.